ஒரு machine பிரிட்டிஷ்காரவங்க அசைன் பண்ண ஒரு மிஷினரியை இன்னும் பாதுகாப்பாக அந்த இண்டஸ்ட்ரீஸுடைய வாசலில் வச்சிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷ பழமையான machine கண்டிஷனில் இருக்குது. எனக்கு அதை பார்த்ததுமே இவரோட தொடர்பு வச்சுக்கணும், இவர்கிட்ட நிறைய மிஷினரி வாங்கணும். அதே மாதிரி கைராசிக்காரரும் இருக்கார். நான் ஒரு machine தான் வாங்கினேன், அடுத்தது ஒரு machine இப்போ வாங்கிட்டேன். இப்போ
வணக்கம், Selvi Industries Pattukkottai. ஐயா தஞ்சாவூர் பக்கத்தில். ஆல்ரெடி நாங்கள் oil ரொட்டி கொடுத்துருக்கோம். oil ரொட்டி கொடுக்கும்போது புண்ணாக்கு machine சேர்த்து கொடுங்க, கஸ்டமர் நிறையா வருவாங்க. நீங்கள் எண்ணெய் ஆட்டிட்டு புண்ணாக்கு உடச்சி கொடுங்க, மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. நீங்கள் புண்ணாக்கு உடச்சி கொடுத்தா உடனே மாட்டு தீவனத்தை வைக்க முடியும்னு சொன்னேன். அப்புறம் ஐயா பின்னால் ஃபியூச்சரில் போட்டுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ
ஐயா, என்னுடைய பேர் ராஜகோபாலன். நாங்கள் வந்து தெற்கு வாசல்பட்டியில் அமுதா ஃபுட்ஸ்ன்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து எண்ணெய் machine ரோட்ரி போட்டு கொடுத்தது இவங்க தான். நான் ஒரே ஒரு மரச்செக்கு வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுருக்கேன். ரோட்ரி எனக்கு அவ்வளவு இந்த சீசனுக்கு அவ்வளோ உதவியாக இருந்துச்சு. அதை நல்ல விதமாக நானும் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். எனக்கு எந்த வித தொந்தரவும் இல்லாமல் இந்த ரோட்ரி பயன்பட்டுட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த தெத்துவாசல்பட்டி, மஞ்சப்பேட்டை சுற்றி உள்ள கிராமம், திருக்கானூர்பட்டி, இங்கே உள்ள விவசாயிகள் பெருமக்கள்லாம் எண்ணெய் மட்டும் ஆட்டினா பத்தாது, எங்களுக்கு வந்து கோழி பண்ணைக்கு கடல புண்ணாக்கு பவுடராக வேணும். அதே மாதிரி உரமாகவும் கடல புண்ணாக்கு பவுடராக கொஞ்சம் வரவேற்பு மக்கள்கிட்ட நிறையா இருக்குது. நிறைய பேர் கடலை புண்ணாக்கு வந்து என்கிட்ட பவுடராக அரைச்சிட்டு போகிறாங்க. அவர் போட்டு கொடுத்த 2 மிஷினுமே எனக்கு ஒன்று ஆரம்பத்தில் ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க. அதனுடைய வளர்ச்சியாக நான் இப்போ இதை கடலை உடைக்கிற மிஷினையும் போட்டிருக்கேன். கடலை உடைக்கிறதுனா கடலை புண்ணாக்க பவுடராக்கிற மிஷினையும் போட்டிருக்கேன்.
அந்த பவுடர் எப்படிங்க இருக்குது?
உண்மையிலேயே இது விவசாயிகளுக்கும் வாங்குறவங்களுக்கும் இது தேவையான அளவு நல்ல முறையில் இருக்குன்னு வர்ற வாடிக்கையாளர் எங்களுக்கு நம்பிக்கை விட்டுறாங்க. கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே ஒரு machine, பிரிட்டிஷ்காரவங்க அசைன் பண்ண ஒரு மிஷினரியை இன்னும் பாதுகாப்பாக அந்த இண்டஸ்ட்ரீஸுடைய வாசலில் வச்சுருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷ பழமையான machine கண்டிஷனில் இருக்குது. எனக்கு அதை பார்த்ததுமே இவரோட தொடர்பு வச்சுக்கணும், இவர்கிட்ட நிறையா மிஷினரி வாங்கணும். அதே மாதிரி கைராசிக்காரரும் இருக்கார். நான் ஒரு machine தான் வாங்கினேன், அடுத்தது ஒரு machine இப்போ வாங்கிட்டேன். இப்போ இன்னும் இந்த சீசனுக்கு இவர்கிட்டயே எண்ணாட்டுற மிஷினும் ஒன்று கேட்டிருக்கேன், செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் பெற்ற பயனை நீங்கள்லாம் பெறணும்.
அளவுக்கு இருக்கா?
எதிர்பார்த்த அளவு பவுடராகவே இருக்குது. இது மாதிரி தான் கேட்குறாங்க. அந்த கோழி பண்ணைக்காரவங்களும் சரி, விவசாய பெருமக்களும் மாட்டுக்கு தீவனமாகவும் கேட்குறவங்க இந்த அளவு இருந்தால் போதும், இது நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு வரவேற்பு இருக்கிறது. உண்மையிலேயே இந்த மிஷினை எனக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறேன். அந்த செல்வி இண்டஸ்ட்ரீஸினுடைய ஓனருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மாமா. உங்களுக்கு சந்தோஷம் தானம்மா?
கண்டிப்பாக சந்தோஷம்தான். நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இந்த machine எங்களுக்கு நன்மை தரும்.
எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும். இப்போ உங்ககிட்ட இது ரெண்டாவது மிஷினாக இது வாங்கியிருக்கோம். இன்னும் அடுத்து வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு machine இப்போ தான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் லேபரை வச்சு தேங்காய் உடைக்கிறது எங்களுக்கு டைம் ஆகுது. அதுக்கும் ஒரு மிஷினே போட்டுடலான்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட செல்வி இண்டஸ்ட்ரிட்டே கேட்டிருக்கிறேன். அவங்க இன்னும் ஒரு வாரத்தில் எங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கட் பண்ணிட்டு.
எங்கள் கம்பெனிக்கு வாங்க, வந்து பாருங்கள், செஞ்சுக்குவோம். Selvi Industries வாங்க. மக்களோட ஆதரவோடு தான் எங்களோட கம்பெனி வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள 142 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மிஷினரி எங்களோட முன்னோர்கள் காலத்துலேருந்து நாங்கள் இந்த டெக்னீஷியன் ஃபீல்டில் வர்றதுனால அது ஒரு அடையாளமாக எங்கள் கம்பெனியோட ஃப்ரெண்டில் வச்சுருக்கோம். கம்பெனிக்கு வாங்க, Selvi Industries சப்ஸ்கிரைப் பண்ணி.